முதலில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசியில பிறந்தவனுக்கு 2024ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்களை பத்தி பார்க்க போறோம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது கடகம் அப்படின்னாவே பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 4வது ராசிங்க. இந்த ராசியோட அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சந்திரன் தான். நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதமும், பூசம் 4 நட்சத்திர பாதங்களும், ஆயிலும் 4 நட்சத்திர பாதங்களும் கொண்டுள்ள ஒரு ராசி தான் இந்த கடக ராசி. கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த அடுத்த ஒரு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் குறிப்பா புனர்பூசம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு காலகட்டமா அடுத்த ஒரு வருஷம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தற்போது அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குங்க. கடந்த ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரக்காரங்க பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்களை பூச நட்சத்திரக்காரங்க பார்த்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ ஆனாலும் கடகத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தை குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது மட்டும்தான் ஒரு குற்றமே தவிர மற்றபடி மற்ற இந்த ராகு கேது குரு இந்த மூணுமே ரொம்ப நல்லா இருக்கு கடகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு. சரி, என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நல்ல விஷயங்களை பத்தி பார்த்தலாம், அப்புறம் சாதகமற்ற விஷயங்கள் கடைசியா பார்க்கலாம். லாபஸ்தானத்துல குரு, 9ஆம் இடத்துல ராகு. தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் இந்த காலகட்டத்துல உண்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சுய தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். தொழில இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் தற்போது விலகும். வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு லாபத்தை பார்க்க போறீங்க அடுத்த ஒரு வருஷத்துக்கு. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத வகையில வருமானம் தேடி வரப்போகுதுங்க. பல வழியில பணம் கைக்கு வந்து சேரப்போது இந்த காலகட்டங்கள்ல. இப்ப குறிப்பா பணம் காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பெருசா இந்த காலகட்டத்துல இருக்காதுன்னு சொல்லலாம். போட்ட முதலீட்டை விட கண்டிப்பா ஒருபடி அதிகமான லாபத்தை பார்த்துருவீங்க. ஏன்னா பாக்கியாதிபதியே லாபத்துல வராருங்க. ராகுவுக்கு வீடு கொடுத்த குருவும் பார்த்தீங்கன்னா வலுவா இருக்காரு இந்த காலகட்டத்துல. அதாவது ரிஷபம் அப்படின்றது காலபுருஷனுக்கு 2ஆம் இடம். அதே மாதிரி இந்த ரிஷபம் அப்படின்றது குரு வலயம் அப்படின்னு சொல்லுவோம். குரு வலயம் அப்படின்னா இந்த ரிஷபம், சிம்மம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம், அடுத்து கும்பம். இந்த இடங்கள்ல வரக்கூடிய குரு பகவான் நிச்சயமா வலிமையா தான் இருப்பார். இந்த இடங்கள்ல குரு வலிமை இழக்க மாட்டார், சரிங்களா? சோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த குரு பயிற்சியும் சரி, நடந்து முடிஞ்ச ராகு கேது பயிற்சியும் சரி, உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்கள்ல தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி அரசு மற்றும் தனியார் துறையில மாத வருமானத்துக்கு வேலை செய்கிற ஊழியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு பதவி உயர்வு தேடி வர்றது, வேலையில ஒரு மாற்றத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னா கண்டிப்பா அந்த மாற்றங்கள் தேடி வரும். ஏன்னா மாற்றங்களை குறிக்கின்ற இடம் 3ஆம் இடம். ஸோ அந்த இடத்துல கேது இருக்கிறது கண்டிப்பா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போது அடுத்த ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ஒரு நல்ல ஒரு இடமாற்றம் அடுத்த ஒரு வருஷத்துல காத்துட்டு இருக்கு. ஏன்னா 3ஆம் இடத்துல கூடிய கேது குரு பகவான் பாக்குறாரு, அதுதான் சிறப்பான விஷயம். அப்போ இளைய சகோதரம், ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளாலும் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறுங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்துல நம்பி இறங்குறீங்கன்னா கண்டிப்பா அதை எப்படியா ஜெயிச்சிருவீங்க இந்த காலகட்டத்துல. மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் ரெண்டுமே அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான நிறைய விஷயங்களை நீங்க அடுத்த ஒரு வருஷத்துல பார்க்க போறீங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல கடகத்தை மாதிரி கஷ்டப்பட்ட ராசி வேற எந்த ராசியும் கிடையாது.
கும்பராசிக்காரங்க ஜென்ம சனியில கஷ்டப்படுறாங்க, அது வேற விஷயம். ஆனா அஷ்டம சனியில அதிகமான கஷ்டங்களை பார்த்த ஒரே ராசினா அது கும்பராசியும் இந்த கடகராசி மட்டும்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சொல்ல முடியாத கஷ்டங்கள், சொல்ல முடியாத துயரங்கள் வயதிற்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டீங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்களில் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமான மன அழுத்தம், அதிகமான மன உளைச்சல இருந்தீங்க. ஸோ அதாவது வயதுக்கு ஏற்ற மாதிரி கஷ்டங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யறதுலையும் பாத்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன் கண்டிப்பா இருக்கும். அதிகமான உடல் உழைப்பு, கம்மியான சம்பளம் கண்டிப்பா இருந்திருக்கும். நிறைய வந்து நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க. ஆனா அந்த உழைப்பு ஏற்ற தக்க ஒரு சன்மானம், தக்க ஒரு பெயர் கிடைச்சிருக்காதுங்க. ஆனா சில பேர் பாத்தீங்கன்னா கஷ்டமே பட்டிருக்க மாட்டாங்க, ஆனா எல்லாத்தையும் அவங்க தட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு கண்டிப்பா ஒரு கஷ்டத்தை கொடுத்து தான் ஆகணும். அதாவது நம்ம வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறமே நமக்கு அங்கீகாரம் கிடைக்கலையேன்ற ஒரு ஏக்கம் கடந்த காலங்கள்ல நிறைய கடகராசிக்காரங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த ஏக்கங்கள் கண்டிப்பா இப்ப சரியாக்குங்க. நீங்க படுற கஷ்டத்துக்கு ஏற்ற தக்க சம்மானம், தக்க சன்மானம், தக்க பலன் கண்டிப்பா கிடைத்துக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பா வேலை செய்யறவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் 11ஆம் இடத்துல இருந்து, சரிங்களா? அப்ப ப்ரமோஷன் கண்டிப்பா தேடி வரும். பதவி உயர்வு கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு லாபம் கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைச்சு ஒரு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பா இந்த சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட தன்மையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளாலும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அடுத்த ஒரு வருஷத்துல. குறிப்பா நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும் இந்த காலகட்டங்கள்ல. அதே மாதிரி தந்தை, தந்தை வழி <clears throat> உறவுகளால் நல்ல ஒரு ஏற்றம், அவங்களால் ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா தேடி வரும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோட மட்டும் இல்லாம கடகத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதும் 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதும் சிறப்பு தான். இப்ப திருமண வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் திருமணத்துக்கான ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு காலகட்டமா இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை பிரச்சனைக்கு இல்லாம ஓரளவுக்கு நல்லாவே அடுத்த ஒரு வருஷம் ஓட்டிடுவீங்க. 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கற அது வேற விஷயம். ஆனா குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறார், கண்டிப்பா திருமணத்தை அமைச்சு கொடுப்பார் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள. அப்போ திருமண வயதுல கூடிய கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா அடுத்த ஒரு வருஷம் குரு பலம் இருக்கு, நல்ல ஒரு காலகட்டம். கண்டிப்பா கல்யாணம் பண்ற மாதிரி இப்ப முடிச்சிருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைம் தான் இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டவங்களுக்கு, ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு பிரிவு ஏற்பட்டவங்களுக்கு இந்த காலத்துல அந்த பிரிவுகள் கண்டிப்பா சரியாகும், ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும், மனதளவில் இருந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் கண்டிப்பா குறையும். கணவன் மனைவி நல்ல ஒரு அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள், நண்பர்களால் நிறைய ஏமாற்றங்களை கடந்த காலங்களை பார்த்திருப்பீங்க. உன் நண்பன் யார், எதிரி யாருன்னு சொல்லிட்டு கலவை தெளிவா சனி வந்து படம் போட்டு காமிச்சிட்டு இருப்பார். ஏன்னா மற்ற கிரகங்களை விட சனி வந்து கஷ்டத்தை கொடுத்து அதன் மூலம் உங்களை வந்து வாழ்க்கையில உயர்த்தக்கூடிய கிரகம் தான் சனி. நீங்க எல்லாரும் சனி வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே ஒரு மனிதனை வந்து உயர்த்தணும்னு நினைக்கின்ற கிரகம் சனி மட்டும்தான். கஷ்டத்தின் மூலமா அவனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து, அனுபவத்தை கற்றுக் கொடுத்து, வாழ்க்கைனா இதுதான், இப்படிப்பட்ட உலகத்துல நீ இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களை புரிய வச்சு அதன் பிறகு வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை கொடுக்கின்ற கிரகம் சனிதான். அப்ப இந்த அஷ்டம சனி முடிகின்ற காலகட்டங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாத உண்மை. சோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சி கடகத்துக்கு ரொம்ப சாதகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ நண்பர்களால ஏமாற்றங்கள் பட்ட நீங்க அந்த நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. அதாவது பிரிந்து சென்ற உறவுகள் தற்போது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அது நண்பர்களா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரிங்க, அல்லது காதல் வாழ்க்கையில இருந்தாலும் சரி, சரிங்களா? அந்த பிரிந்து சென்ற உறவுகள் தற்போது உங்களை தேடி வந்து உங்களோட என்ன சொல்றது, உங்களை பத்தி புரிஞ்சுப்பாங்க. அதோட மட்டும் இல்லாம ராசிக்கு 5ஆம் இடத்து குரு பகவான் பாக்குறதுனாலையும் இந்த பாக்கியாதிபதி 5ஆம் இடத்தை பார்க்கறனால திருமணமான பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாரெல்லாம் காலதாமதமாய் கொண்டிருக்கிறதோ அந்த குழந்தை பாக்கியம் தற்போது கிடைத்தே தீருங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல குரு பலம் ரொம்ப நல்லா இருக்கு. குரு ரொம்ப நல்ல ஒரு இடத்துல இருக்காரு. குறிப்பா இந்த அடுத்த ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா தொழில், வேலை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை ஓரளவுக்கு நல்லாவே அமைச்சுக்க முடியும். இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு ஏற்றங்களை அடுத்த ஒரு வருஷத்துல பார்க்க போறீங்க. ஸ்டடிஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அதே மாதிரி விருப்பப்பட்ட கல்லூரியில சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இதுல வந்து நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் இடத்துல சனி இருக்காரு. அதுதான் ஒரு பெரிய நெகட்டிவ். அப்ப என்ன பண்ணுவார், 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப பேசுற வார்த்தையில கொஞ்சம் கவனம் தேவை அடுத்த ஒரு வருஷத்துக்கு, சரிங்களா? அதே மாதிரி யார்கிட்டையும் நம்பி காசை ஒப்படைக்க வேண்டாம். காசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. கடனா கூட யார்ட்டையும் கொடுக்காதீங்க காசு. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடம் வாக்குஸ்தானம் வரனால இந்த குடும்பஸ்தானமும் வரும். இப்ப குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் கண்டிப்பா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அனுசரிச்சு போகணும். குறிப்பா ஆயிலி நட்சத்திரக்காரங்க விட்டு கொடுத்து போகணும், அனுசரிச்சு போகணும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு. இவங்களுக்கு தான் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு. வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்காது, குறைய ஆரம்பிச்சிடும் இனிமேற்கொண்டு. ஆனா குடும்பத்துலதான் நீங்க அதுக்கு மேல கொஞ்சம் கவனத்தை நீங்க அதிகமா எடுக்கணும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் அதிகமா தேவை கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ஆக மொத்தம் இந்த காலகட்டம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு காலகட்டமா இருக்க போது, குறிப்பா இந்த காலகட்டங்களை பாத்தீங்கன்னா அதிகமா வந்து சிவன் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. வாரம் ஒரு முறை பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவங்க அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு வாட்டியாச்சும் திருவண்ணாமலை போயிட்டு கிரிவலம் போயிட்டு வாங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்கள் அடுத்த ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பா இருக்கும்.